திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நெஞ்சக்கனகள்ளும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
சாடும் தனியானை சகோதரனே.
மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே.
பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மலை ஏறிய அனவனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சுப்ரமணியபுஜங்கம் ஆதிசங்கரர் அருளி செய்தது.
ஆதிசங்கர் ஆதிசங்கரர் அருள் செய்த
இதை தமிழாக்கம் செய்து கொடுத்தவர் ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார். இன்றைய பாடல் முப்பத்தி மூணாவது பாடல். இதோட சுப்ரமணியபுஜங்கம் முடிவடையுது.
இதோட முற்றிட்டு
இந்த பதிவில் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்த்துக்கிட்டு வந்தோம். இன்றைக்கி முப்பத்தி மூணாவது பாடலை பாட போகிறோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை சொல்ல வேண்டாம். ஏன்னா எங்களை மாதிரியானவங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுனால இந்த பதிவை நாங்கள் போடுறோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முப்பத்தி மூன்று வாழ்த்து.
வாழ்த்து.
எந்த மனிதன் பக்தியுடன் எழிலார் புஜங்க விருத்த மதை சிந்தை கனிந்து படித்திடிலோ செல்வம் கீர்த்தி ஆயுளுடன் சுந்தர மனைவி புத்திரர்கள் சூழ ஆண்டு பல வாழ்ந்து கந்தன் பதத்தை அடைந்திடுவார்.
பக்தியுடன் படுத்துகிறோம். ஆண்டு வாழ்ந்து கந்தன் பாதத்தை விடுவார்.
காசினி மீதில் நிச்சயமே வேலும் மயிலும் துணை. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ நம்ம பாடுவோம். எந்த மனிதன் பக்தியுடன் எழிலார் புஜங்க விருத்தமதை சிந்தை கனிந்து படித்திடிலோ செல்வம் கீர்த்தி ஆயுளுடன் சுந்தர மனைவி புத்திரர்கள் சூழ ஆண்டு பல வாழ்ந்து கந்தன் பதத்தை அடைந்திடுவார் காசினி மீதில் நிச்சயமே. சூழ ஆண்டு பல வாழ்ந்து கந்தன் பதத்தை அடைந்திடுவார் காசினி மீதில் நிச்சயமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை.
அரோகரா. மயிலும் துணை.
நம்ம இப்போ ஆதிசங்கரர் சமஸ்கிருத பாடலுக்கு தமிழ் விளக்கம் கொடுத்துருக்காரு. அதை நம்ம இப்போ படிக்க போகிறோம். எது எனினும் உன் வேலால் பொடிபடவே வேண்டும் அப்படின்னு விட்டோம். குற்றமெல்லாம் பொறுத்தென்னை மன்னிப்பாய், பெற்றோர் உற்றவனே நீயும் இவ்வுலகிற்கே தந்தை, முற்றுமெனை மன்னித்து முறையாய் ஏற்க முருகா உன் முகம் கொண்டு கருணையால் பார்க்க கந்தனை சார்ந்திருக்கும் கடலுக்கு வணக்கம், செந்தூர்க்கு வணக்கம், சேவலுக்கு வணக்கம், முந்தி வரும் வேலுக்கும் மயிலுக்கும் வணக்கம், முருகா உன் வாகனமாம் மாட்டுக்கும் வணக்கம், எல்லா உயிர்களுக்கும் நீதானே உறவு, எல்லையிலா மொழி அதனின் பேர்தானே முருகு, சொல்லி முடியாத புகழுடையோய் சரணம், சுகமான முத்தி நிலை அருள்வாயே சரணம், ஆனந்த கடலாக அமைந்தாயே சரணம், ஆனந்த வடிவாக திகழ்ந்தாயே சரணம்,
சேவலுக்கு வணக்கம். முந்தி வரும் சேவலுக்கும் மயிலுக்கும் வணக்கம். உன் வாகனமாம் பாட்டுக்கும் வணக்கம். புகழுடையோர் சரணம். சுகமான முக்தி நிலை அருள்வாயே சரணம். அந்த கடலாக அமைந்தாயே சரணம். வடிவாக திகழ்வாயே திகழ்வாயே சரணம்.
ஆனந்த வடிவாக திகழ் திகழ்வாயே சரணம், ஆனந்தமயமான அற்புதனே சரணம், ஆனந்தமயமாக்கி ஆட்கொள்வாய் சரணம்.
திகழ்வாயே சரணம். சரணம்.
நல் மனை நல்ல மக்கள் செல்வங்கள் நீண்ட ஆயுள் இல்லறச் செழிப்பு பெற்று எதிலும் வெற்றி கொள்வர் சொல்லுக சுப்பிரமணியன் புஜங்கத்தை நாளும் நாளும் அல்லுக ஆனந்தத்தை ஆறுமுகன் திருப்பாதத்தை.
செல்வங்கள் நீண்ட ஆயுள் செழிப்பு பெற்று எதிலுமே சுப்பிரமணியன் புஜங்கம் நாளும் நாளும் ஆனந்தத்தை ஆறுமுகன் திருப்பாதத்தை.
அருமையாக கொடுத்துருக்கார் பாருங்க. தினம் தினம் சொல்லுங்க. அந்த ஆனந்த கடலுக்கு அமைந்தாயே சரணம், அந்த ஆனந்த கடலாக அமைந்தாயே சரணம், ஆனந்த வடிவாக திகழ்ந்தாயே சரணம், ஆனந்த மயமான அற்புதனே சரணம், ஆனந்த மயமாக்கி ஆட்கொள்வாய் சரணம்.
திகழ்வாயே சரணம். அந்த அற்புதமே சரணம். மயமாக்கி ஆட்கொள்வாய் சரணம்.
நல்மனை நல்ல மக்கள் செல்வங்கள் நீண்ட ஆயுள் இல்லறச் செழிப்பு பெற்று எதிலும் வெற்றி கொள்வார் சொல்லுக சுப்பிரமணிய புஜங்கத்தை நாளும் நாளும் அல்லுக ஆனந்தத்தை ஆறுமுகன் திருப்பாதத்தை.
மனை நல்ல மக்கள் செல்வங்கள் நீண்ட ஆயுள் செழிப்பு பெற்று எதிலுமே சொல்லுக சுப்பிரமணியன் நாளும் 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 அழுக ஆனந்தத்தை ஆறுமுகன் திருப்பாதத்தை.
அருமையாக கொடுத்துருக்காரு பாருங்க. இதுக்கு மேலே என்னங்க விளக்கம் சொல்லணும்? அருமையான பாடலை கொடுத்து அதுக்கு விளக்கத்தையும் கொடுத்துருக்காரு. இந்த பாடலை நம்மளுக்கு தமிழாக்கம் பண்ணி கொடுத்தவர் ஏவிஆர் ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார். அவருடைய திருப்பாதங்களுக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை ஆதிசங்கரர் நம்மளுக்காக அருளி இப்படியெல்லாம் நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கணுன்றதை அருமையாக சொல்கிறாரு. இப்போ இந்த பாடலை தினந்தோறும் பாடுங்க. இன்றைக்கி சொல்கிறதோட விட்டுறாதீங்க, இல்லை கேளுங்க.
திறந்தோடு கேளுங்க.
எந்த மனிதன் பக்தியுடன் எழிலார் புஜங்க விருத்தமதை சிந்தை கனிந்து படித்திடிலோ செல்வம் கீர்த்தி ஆயுளுடன் சுந்தர மனைவி புத்திரர்கள் சூழ ஆண்டு பல வாழ்ந்து கந்தன் பதத்தை அடைந்திடுவார். காசினி மீதில் நிச்சயமே கந்தன் பதத்தை அடைந்திடுவார். காசினி மீதில் நிச்சயமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. இன்னைக்கு நாட்டு கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க, விஷ்ணு கார்த்திகைன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு கும்பிட்ற பழக்கம் இல்லை. ஆனால் நாங்கள் கிராமத்தில் நிறைய பேர் இந்த மாவழியெல்லாம் சுற்றுவாங்க, அதெல்லாம் போய் சுற்றுவோம். மாவழி சுற்றுவோம். இன்றைக்கி வீடு தோறும் விளக்கேற்றுவீங்க. நாங்கள் கிராமத்தில் நான் எங்களோட சொந்த வீட்டில் இருக்கும்போது நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். இங்கே எனக்கு அப்பார்ட்மெண்ட்டில் அது போல் வசதி கிடையாது. இருந்தாலும் நான் அந்த பழக்கமாக விடுறது கிடையாது. எல்லா இடத்தையும் விளக்கேற்றுவேன். நீ இன்றைக்கி நேற்று எப்படியெல்லாம் ஏற்றனோ அது அதே மாதிரி ஏற்றி இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ரெண்டு விளக்கு, அதாவது நாங்கள் தண்ணி பிடிக்கிற டேப் அண்டை வைப்போம். அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்து ஜன்னலுக்கெல்லாம் வைப்போம். விளக்கு ஏற்றுங்க, வழிபாடு பண்ணுங்க. நாட்டு கார்த்திகை கும்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க எல்லாம் வழக்கமாக கும்பிட்றவங்க இருந்தால் கும்பிடுங்க. நாங்கள்லாம் கிராமத்தில் மாவழி சுற்றுவோம். மாவழி சுற்றுறதுன்றது ஒரு பெரிய, அது சொல்லுவாங்க, அது வச்சு இந்த பனங்க பனை மரத்தில் இருக்கும் ஆனங்காயின்னு சொல்லுவாங்க. அதை அதை கொளுத்தி அதை பள்ளம் நோண்டி அதில் போட்டு புகை போட்டு அது மூட்டை போட்டு விட்டுடுவோம். அது மூட்டை போட்டு எரிஞ்சு வந்துடும். மண் தள்ளிட்டு வந்துட்டு அது பாட்டுக்கு எரிஞ்சு கருகி இருக்கும் கறி. அந்த கறியை அம்மி வச்சு கல் வச்சு நுறுக்கி அதை துணியில் வச்சு மூட்டை கட்டி அதை பனை மட்டையை வெட்டி அதை மூணு பங்கு மூணு இதுவாக கூறாக அந்த மூட்டையை வச்சு அதுக்குள்ளே கட்டி மாவலியை சுற்றுவோம். அதெல்லாம் இப்போல்லாம் சுற்றுறதில்ல, விற்கவே விற்கிது. ஆனால் அந்த அளவு கிடையாது. நாங்கள் சுற்றி முடிச்சுட்டு அதை அணைச்சி பத்திரம் பண்ணி மறுநாள் வச்சு சுற்றுவோம். இப்போ சும்மா அதை வச்சு அனுப்புகிறாங்க. அது வேறு பெரிய நெருப்புலாம் ஊது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஜாக்கிரதையாக மாவலி சுற்றுறவங்க ஜாக்கிரதையாக சுற்றுங்க. சொல்லுவாங்க அந்த நாளில் அது சுற்றினா நம்மளை பிடிச்சிருக்கிற தீய சக்திகள்லாம் போயிடும். அதுவும் இல்லாமல் சரங்கு இதெல்லாம் வராது. அதெல்லாம் வருதுனாவே ஒரு கிருமி தானே, அதுவும் ஒரு ம வகையான பூதங்கள் தான். அந்த மாதிரி அதெல்லாம் வராமல் இருக்கணும்னு அதெல்லாம் சுற்றுவாங்க. அவ்வளோ நல்லது. அது மாதிரி சுற்றுறவங்கெல்லாம் பாதுகாப்பாக சுற்றுங்க. விளக்கு ஏற்றி வைக்கிறவங்க பத்திரமா விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுங்க. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, வருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.